ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய தராவினுடைய தொழுகையில சூரத்துல் ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம் நிறைவு பெற்று இருக்கிறது. இந்த சூரத்துல் பக்கராவும் இந்த சூரத்துல் ஆல இம்ரானும் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அத்தியாயங்களாக அல்லாஹ் இறக்கி இருக்கக்கூடிய ஒரு சூறாக்கள். நாம சூரத்துல் பகராவை பற்றி நேற்று பார்த்தோம். அந்த சூரத்துல் பக்கராவினுடைய மகிமைகள், அதனுடைய மகத்துவங்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். முஸ்லீம்ல 780வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்படுது. சூரத்துல் பக்கராவை, அதாவது உங்களுடைய வீடுகளை சுடுகாடாக மயானமாக ஆக்கி விடாதீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. தாய்மார்கள் நல்லா கவனிக்கணும், உங்களுடைய வீடுகளை மயானமாக ஆக்கிடாதீங்க. மயானம்னா என்னங்க? சுடுகாடா ஆக்கிடாத, கபுருஸ்தானா ஆக்கிடாத. வீடை சுடுகாடா கபுருஸ்தானா மயானமாக ஆக்காம அந்த வீடு நல்ல வீடாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சூரத்துல் பக்கராவை ஓதுங்கள். எந்த வீடுகளில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீடு என்ன செய்யப்படுது? மகத்துவமான முறையில அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல அந்த வீடு வந்துவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். உங்கள் வீடுகளை மயானமாக ஆக்காதீர்கள், சூரத்துல் பக்கராவை உங்களுடைய வீடுகளில் ஓதினால் ஷைத்தான் ஓடி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து சூரத்துல் பக்கரா இருக்குது. இதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சுமார் 114 அத்தியாயங்கள் இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட சூறாக்களுடைய எண்ணிக்கை 114 அத்தியாயங்கள் இருக்குது. இதுல எல்லா சூறாக்களையும் விட சூரத்துல் பக்கராவிற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அந்த தனி சிறப்பை நம்ம நேற்று சில விஷயங்கள்லாம் பார்த்தோம். அது ஓதுவதன் மூலமாக ஆரோக்கியம் ஏற்படுது, அது ஓதுவதன் மூலமாக நிம்மதி ஏற்படுது. எந்த இடத்துல ஓதுறோமோ அந்த இடத்துக்கு பரக்கத்து கிடைக்கும். எந்த இடத்துல உட்கார்ந்து ஓதுறோமோ ஓதுறவருக்கு பரக்கத்து கிடைக்கிறதுங்கிறத விட எந்த இடத்துல உட்கார்ந்து ஓதுறோமோ அந்த இடத்துல அல்லாஹ் பரக்கத் செய்யறான். அதெல்லாம் பார்த்தோம். அதே போன்று இந்த சூரத்துல் பக்கரா இருக்குதே, நாளைக்கு மறுமை நாளையில அல்லாஹ்விடத்துல இது பரிந்துரை செய்யும். எப்படி பரிந்துரை செய்யும் அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ், யார் சூரத்துல் பக்கராவை ஓதுனாங்களோ, சூரத்துல் பக்கராவை யார் ஓதுனாரோ அவருக்காக வேண்டி அந்த பக்கரா சொல்லும், என்னையே இவர் ஓதுனார், என்னைய இவர் ஓதுனார், எனவே இவருக்கு நான் பரிந்துரை செய்யறேன், இவருக்காக வேண்டி அந்த சூரத்துல் பக்கரா வக்கீலாக மாறி அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்யும். இன்னும் இந்த சூரத்துல் பக்கரா அல்லாஹ்விடத்துல அதை ஓதியவருக்கு, யார் அதை ஓதுனாரோ ஓதுறவருக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தராமல் விட்டுவிட. சூரத்துல் பக்கராவை ஓதுவதன் மூலமாக சொர்க்கத்தை அது வாங்கி கொடுக்காம இவரை விட்டுறார். எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவை அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்பதை நாம சிந்திக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், முஸ்லிம்ல 840வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்படுது. சூரத்துல் பக்கராவையும் இன்று ஓதப்பட்ட ஆல இம்ரான், சூரத்துல் பக்கரா அதுக்கு பிறகு ஆல இம்ரான், இன்று ஓதப்பட்ட இந்த ஆல இம்ரான், சூரத்துல் பக்கரா சூரத்துல் ஆல இம்ரான், இந்த இரண்டுமே நிழல் தரும் இரண்டு மேகங்களாகும். நிழல் தரக்கூடிய இரண்டு மேகங்கள். அரிசினுடைய மறுமையினுடைய நாளையில ஒவ்வொரு மனிதனுக்கும் அங்க என்ன தேவைப்படும் அப்படின்னு சொன்னா, தண்ணீர் கேட்க மாட்டான், உணவு கேட்க மாட்டான், ஆடை கேட்க மாட்டான். ஏன்னா அங்க எல்லாமே நிர்வாணமா தான் நிக்க போகுது. அப்போ எந்த மனிதனும் ஐயோ நான் ஆடை இல்லாம நிக்கிறேனே, எனக்கு ட்ரெஸ் வேணுமேன்னு சொல்லி கேட்க மாட்டான். எந்த மனிதனும் தண்ணி கேட்க மாட்டான். சூரியனுக்கு பக்கத்துல நிப்பான். வேர்வையால் என்ன செய்யப்படும்? ஆறுகளை போன்று வேர்கள் ஓடும். ஆனா தண்ணி தாகம்லாம் எடுக்காது, தண்ணீர் கேட்க மாட்டான், உணவு கேட்க மாட்டான். பசிக்குது எனக்கு உணவு கொடுங்க இதெல்லாம் கேட்க மாட்டான். இதெல்லாம் எப்ப கேட்கப்படும்னா சொர்க்கம் நரகம் என்ற திருப்புக்கு பின்னாடி அவ இதெல்லாம் தேவைப்படும். தண்ணீர் தாகம் எடுக்கிறவங்களுக்கு நரகவாதியா இருந்தா என்ன செய்யப்படும்? குடிப்பதற்கு சீல் சலங்களை கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். அது மாதிரி அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய அரிசிக்கு முன்னால் அந்த மனிதர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு நிற்கக்கூடிய நேரத்துல ஆடை இருக்காது, ஆனால் ஆடை கேட்க மாட்டான். வெயில் இருக்கும், ஆனால் தண்ணீர் கேட்க மாட்டான். பசி இருந்தாலும் உணவு கேட்க மாட்டான். ஆனா ஒவ்வொரு மனிதனும் அந்த நிலையில நிழல் கொஞ்சம் இருந்தா போதுமே என்பதாக நினைப்பான். என்னங்க கேட்பான்? நிழல், ஒதுங்குவதற்கு ஒரு நிழல், அந்த நிழல் கிடைச்சா போதும், ஒரு சொட்டு அளவு நிழல் கிடைச்சா போதும், அதுக்குள்ள போய் என்ன செஞ்சுக்கிறேன், நான் என்னுடைய உடலை சூடா இருக்கக்கூடிய அந்த உடலை, அந்த சூரியன் வெப்பத்தால் குதித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வெயில்ல என்னால நிக்க முடியாத இந்த உடலை கொஞ்சோடு போய் நான் நிழல்ல போய் என் தலையை காமிச்சுக்கிறேன், என் கையை காமிச்சுக்கிறேன், என் உடம்ப காமிச்சுக்கிறேன்னு சொல்லி நிழலுக்காக வேண்டிதான் அந்த நேரத்துல மக்கள் அலைவார்கள். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த நேரத்துல சூரத்துல் பக்கராவையும் சூரத்துல் ஆல இம்ரானையும் எவர் ஓதுகின்றாரோ அது அவர்களுக்கு நிழல் தரக்கூடிய மேகங்களாக மறுமையில் வந்து நிற்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அழகா என்ன செஞ்சிரும், யாரு இந்த பக்கராவையும் ஆல இம்ரானையும் வளமையா ஓதுறாங்களோ, ஒரு நாள் ஓதிட்டு அது பேச்சு இல்ல, வளமையாக இது இருக்கணும், அவருடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கணும், மௌத்து வரைக்கும் அதை அவர் ஓதுனவரா இருந்தாருன்னு சொன்னா அழகா அந்த ரெண்டு சூறாக்களும் இவருக்கு நிழல் கொடுக்குங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிழல் தரும் மேகங்கள், மேகம் எப்படி நமக்கு நிழல் கொடுக்குதோ அது மாதிரி அந்த அர்ச்சனுடைய நிலையில இவங்களுக்கு என்ன செய்யப்படும், அது நிழல் தரும். மூணாவது, இந்த ரெண்டு சூறாக்களும் அல்லாஹ்விடத்துல வாதாடும். ஒருவேளை அல்லாஹ் நரகவாதி, குற்றவாளி, தண்டனைக்குரியவன் என்பதாக தீர்ப்பை கொடுத்துட்டா அப்படின்னு சொன்னா சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆல இம்ரானும் இவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல வாதாடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். நீங்கள் சூரத்துல் பக்கராவை ஓதுங்கள், அது ஓதுபவருக்கு கை கொடுக்கும், அதை ஓதாதவரை அது கைவிட்டு விடும், அது பெரும் கை சேதம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்ல 804 இடம்பெறுது. அப்போ இதை எப்போ ஓதணும் அப்படிங்கறத சொல்லும் பொழுது இரவு நேரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதாவது இரவு நேரத்தில் எவர் சூரத்துல் பக்கராவை ஓதுனாரோ அதுவே அவருக்கு போதுமானதாகும். அதுவே அவருக்கு போதுமானது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு எந்த நெருக்கடியுமே அல்லாஹ் கொடுக்க மாட்டான்னு அர்த்தம். அவருக்கு எந்த தேவையும் ஏற்படாது. தேவை ஏற்பட்டாதானே நெருக்கடி வரும். தேவையே இல்லாம ஆயிடுச்சுன்னா நெருக்கடிக்கு வேலை இல்லை. அப்ப என்ன செய்யறான் அல்லாஹ்னா அவரை போதும் என்கின்ற நிலைக்கு உருவாக்கிடுறான். அவருக்கு எல்லாமே போதுங்கிற மாதிரி ஆயிடும். குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், வியாபாரம், காசு பணம் எல்லாமே போதுங்க கூடிய நிலைக்கு அல்லாஹ் விட்டுருவான். யாராவது போதும்னு சொன்னதுக்கு பின்னாடி அதை தேடி யாரும் அலைய போறது கிடையாது. நல்லா நிறைய பொருளாதாரம் வந்துருச்சு, இந்த பணம் எனக்கு போதும்னு சொன்னதுக்கு பின்னாடி பணத்தை தேடி அலைய போறது கிடையாது. அப்ப போதுங்க கூடிய நிலை வந்துச்சுனாலே அடுத்து அந்த மனிதனுக்கு நெருக்கடியே இல்லை. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இரவு நேரத்தில் சூரத்துல் பக்கராவையும் சூரத்துல் ஆல இம்ரானையும் எவர் ஓதுகின்றாரோ அவருக்கு அதுவே போதுமானதாக ஆகிவிடும். அப்படின்னா என்ன? எல்லாத்தையுமே அவருக்கு போதுமானதாக இந்த ரெண்டு சூறாக்களும் ஆக்கிடும். மேலும் எல்லா விதமான தீங்குகளை விட்டும் இது பாதுகாக்கும். இப்போ நாம நேற்று சொன்னது மாதிரி சூரத்துல் பக்கராவும் சூரத்துல் ஆல இம்ரான் ரெண்டையும் ஒன்னா சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா 4.75 ஜுசு வருது. இப்ப இதை எங்கனால ஓத முடியாது, என்ன செய்யறது? ஓத தெரிஞ்சவங்க ஓதிடுவாங்க, ஓத தெரியாதவங்க தடுமாறி ஓதக்கூடியவர்களுக்கு ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஹதீஸ்ல இருக்குது, குர்ஆனை ஓதக்கூடியவருக்கு ரெண்டு வகையான நன்மை இருக்குது. ஒண்ணு, குர்ஆனை சரளமா ஓதுறாருல, சரளமா ஒருத்தர் ஓதுறாருல, அவருக்கு அல்லாஹு தஆலா ஒரு நன்மையை தான் கொடுக்குறான்.
அவருக்கு ஒரு நன்மை தான் கிடைக்குது. அந்த எழுத்துக்கு என்ன நன்மையோ அதுதான். அலிஃபுங்கிற எழுத்துக்கு 10, லாம்ங்கிற எழுத்துக்கு 10, மீமுங்கிற எழுத்துக்கு 10. அப்ப அலிஃப் லாம் மீம்னா 30 நன்மை. இது மாதிரி குர்ஆன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு எழுத்தை அவர் ஓதும் பொழுது 10 10 நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார். ஓத தெரிந்தவருக்கு ஒரு நன்மை தான். குர்ஆனை ஒருத்தருக்கு ஓத தெரியல, அதாவது தடுமாறி ஓதுறார், திக்கி திக்கி ஓதுறார், கஷ்டப்பட்டு ஓதுறார், ஒவ்வொரு வார்த்தைகளும் அவருடைய நாவுல நுழையல. அப்ப தடுமாறி தடுமாறி அவர் ஓதுனார் அப்படின்னு சொன்னா அப்படி ஓதக்கூடியவருக்கு 2 நன்மை அல்லாஹ் கொடுக்குறான். அப்படி ஓதக்கூடியவருக்கு 2 நன்மை. ஒண்ணு, ஓதுறதுக்கு உண்டான நன்மை, அந்த எழுத்துக்கு உண்டான நன்மை கிடைச்சிருது. ரெண்டாவது, அவர் தடுமாறுறாருல, அவர் தடுமாறி திக்கி திக்கி ஓதுறாருல, கஷ்டப்படுறாருல, அந்த கஷ்டத்திற்கு அல்லாஹ் ஒரு நன்மையை வழங்கி இரட்டிப்பான நன்மையை அல்லாஹ் வழங்குறான். அப்ப முடிந்த வரையிலும் தடுமாறியாவது பொறுமையாவது திக்கியாவது என்ன செஞ்சிடறது, இந்த சூறாக்களை ஓதுவது இரட்டிப்பான நன்மைகள். அதாவது தடுமாறி ஓதக்கூடியவர்கள் ஓத முடியாதவர்களுக்கு அல்லாஹ் வழங்குறான். அப்ப இது ஓதுவதன் மூலமாக மறுமை நாளையில இது வாதாடும். இப்போ இதை அறவே ஓத முடியல, இப்ப நாங்க என்ன செய்யறது, எங்களுக்கு குர்ஆனே ஓத தெரியாது, நாங்க என்ன செய்யறது, இதை முழுமையா உட்கார்ந்து ஓதுறதுக்கு உண்டான நேரங்கள் இல்ல, சூழ்நிலைகள் அப்படி இருக்குல்ல. இப்ப இந்த மாதிரி நேரத்துல நாங்க என்ன செய்யறதுன்னு சொன்னா, இதே சூரத்துல் பக்ராவுல 2 வசனங்களை அல்லாஹ் சொல்றான். நம்ம நேத்து பார்த்தோம், சூரத்துல் பக்ராவினுடைய கடைசிய நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஆயத்து தான் இருக்கும். ஆமனர் ரசூலுன்னு ஆரம்பிக்கும். அது தமிழ்ல கூட இருக்குது, அது தமிழ்ல கூட இருக்குது. அந்த 2 வசனங்கள் ஓதுனா போதும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சூரத்துல் பக்ராவை ஓதுங்கள், சூரத்துல் ஆல இம்ரானை ஓதுங்கள், இரவு நேரத்துல ஓதுங்க. ஓதுனா அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், உங்களை தீங்குகளை விட்டு பாதுகாக்கும். அதை ஓத முடியல அப்படின்னு சொன்னா ரெண்டே ரெண்டு வசனங்கள். எது? சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி 2 வசனங்கள், ரெண்டே ரெண்டு ஆயத்து தான், ஒரு கால் பகுதி கூட வராது. இதை ஓதுனா இந்த நன்மையை அவர் பெற்றுக்கொள்வார். இது என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஓதிட்டு அது அல்லாஹ்விடத்துல ஆதரவு வைக்கிறது இல்ல, மவுத்து வரைக்கும் ஓதக்கூடியவராக மாறணும். ஒவ்வொரு நாள் இரவிலும் தூங்குறதுக்கு முன்னாடி ஓத முடிஞ்சா சூரத்துல் பகராவை ஓது, ஆல இம்ரானை ஓது. இல்லையா இந்த 2 வசனங்கள் ஓதுனாலே போதும். அதே போன்று சூரத்துல் பக்கராவுல ஆயத்துல் குர்சி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு ஆயத்துல் குர்சிலாம் நம்மள்ட்ட எப்படி புழங்கப்படுதுன்னு சொன்னா, ஒரு வீட்டுக்கு குடி போனோம்னா நேரா டைல்ஸ் கடையில போய் கேட்கிறோம், பாய் ஆயத்து குர்சி இருக்கா பாய் அப்படின்னு கேட்போம். அவன் ரெடிமேட்டா இருந்தாலும் அடிச்சு வச்சிருப்பான், எல்லா கடையிலுமே இருக்கும். பாய் கடையில ஏன் எல்லா கடையிலுமே இருக்கும். டைல்ஸ் கடைன்னு சொன்னாலே அதுல இருக்கும். அவர் உடனே பாப்பாரு, அந்த இங்க இருக்கு பாய், அதை அவர் பயபக்தியா தூக்கிட்டு வருவார். ஆனா ஆயத்து குர்சி எல்லாம் ஓத தெரியாது, அது உண்மையாலே ஆயத்து குர்சியானும் தெரியாது. ஒரு ஆள் ஆயத்து குர்சின்னு நினைச்சு வீட்டுல கொண்டு வந்து பதிச்சுட்டாரு. இது ஆயத்து குர்சி எவ்வளவு நல்லா கரெக்டா வச்சிருக்கிறான்னு பாருங்க அஜத்துன்னு பார்த்தா அது அழுகுண்டு சூறா.
அது அல்ஹம்து சூரா. ஆனா இவர் அதை ஆயத்து குர்சின்னு வாங்கிட்டு வந்துட்டாரு, தெரியல. ஆயத்து குர்சி தெரிஞ்சாதானே அது ஆயத்து குர்சி தெரியும். அது அல்ஹம்து சூரா. கடைக்காரன் அரபியில எழுதிருக்கு கொடுத்துட்டான் தூக்கி. ஒரு ஆயத்து குர்சின்னு கேட்கிறார், கடைக்காரன் அதான் ஆயத்து குர்சின்னு நினைச்சிட்டு இருக்கிறார். நம்ம சமுதாயத்தோட நிலைமையை பாருங்க. எந்த கடையிலயா வாங்கினா? நம்மால் பாய் கடையில தான் வாங்கினேன், அவர் தாங்க கொடுத்தாரு. சரி, அவர் தான் உனக்கு தெரியலையா? இல்ல ஆயத்து குர்சின்னு சொல்லி தான் கொடுத்தாரு. சரி, உன் வீட்டுல உள்ள யாருமே இதை சொல்லலையா? யாருக்குமே தெரியல. நவுது பில்லா மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே, தாய்மார்களே. ஆயத்துல் குர்சி அந்த ஒரு வசனம் இருக்குது இல்லையா? அந்த ஒரு வசனம் இருக்குதுல்ல, வறுமையில் இருப்பவனை உயர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அந்த வசனத்துக்கு வச்சிருக்கான் ஆயத்துல் குர்சிக்கு. மவுத்து வரக்கூடிய மனிதனுக்கு மீண்டும் அல்லாஹ்விடத்துல அந்த மவுத்து நாளை தாண்டிய வாழ்க்கையை, அதாவது ஆஃபியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இறைவசனம் அந்த ஆயத்துல் குர்சிக்கு இருக்குது. அது மட்டுமல்லாமல் பலகீனம் அடைந்திருக்கக்கூடிய நோயினால் பாதிக்கப்பட்டவன் அந்த நோயிலிருந்து மீட்சி பெறக்கூடிய ஒரு ஆற்றலை ஆயத்துல் குர்சிக்கு அல்லாஹ் வச்சிருக்கான். ஆயத்துல் குர்சிக்கு இருக்கு. நோயினால் பாதிக்கப்பட்டவரை தொடர்ந்து ஓதி ஓதி தன்னுடைய கையில ஓதி தடவிக்கிட்டே வந்தாருன்னா நோய் நிச்சயமா குணமாகும். வறுமையில பாதிக்கப்பட்டு கடன்ல பாதிக்கப்பட்டு ரொம்ப நெருக்கடியான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயத்து குர்சியை ஓதி ஓதி அல்லாட்ட உதவி கேட்டால் அந்த அதனுடைய வசீலாவை கொண்டு அவரை அல்லாஹ் பெரிய செல்வந்தனாக அல்லாஹ் ஆக்குவான். இதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய வரலாறு இருக்கு, நமக்கு நேரம் பத்தாது. இந்த ஆயத்துல் குர்சியை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எவர் ஒருவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும், ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதக்கூடிய பழக்கமுடையவராக இருந்தால் சொர்க்கத்திற்கும் அவருக்கும் இடையில் மரணத்தை தவிர வேறு எதுவுமே தடை இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அவர் மௌத்தாயிட்டாருன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவாருன்னு அர்த்தம். ஒவ்வொரு 5 நேர தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சியை ஓதுனார்னா சொர்க்கத்துக்கும் அவருக்கும் இடையில மௌத்து தான் தடையா நிக்குது. அப்ப என்ன அர்த்தம்? அவர் மௌத்தாயிட்டாருன்னா அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். ஆயத்துல் குர்சி இதாவது வாதாடும், பக்கராவும் ஆல இம்ரான் அல்லாட்ட வாதாடும், ஆயத்துல் குர்சி சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்த்துரும். இப்ப இது சாதாரண, இது ஒரே ஒரு வசனம் தான், இது ஒரே ஒரு வசனம் தான். இதை மனப்பாடம் செஞ்சுக்கிறது, இதை ஓதுவதன் மூலமாக சிறப்பை அல்லாஹ் வழங்குறான். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, புகாரில 2311வது ஹதீஸாக இடம்பெறுது, எவர் ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றாரோ அவரை வானவர்கள் பாதுகாப்பார்கள், மேலும் அவரை ஷைத்தான் நெருங்க மாட்டான். குறிப்பாக இரவில் ஓதுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்துறாங்க. இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி ஆயத்துல் குர்சியை ஓதும் பொழுது அவர் தூங்கி எழுந்திருக்கின்ற வரையிலும் வானவருடைய பாதுகாப்புல இருக்கிறாரு, ஷைத்தான் அவரை நெருங்க மாட்டான், கடனுடைய நெருக்கடியிலிருந்து அவர் பாதுகாப்பு பெறாரு. இன்னைக்கு பெரிய நம்ம எல்லாத்துக்கும் தேவையான ஒண்ணு இதுதான். மேலும் இந்த வசனத்தினுடைய சிறப்புகளை தொடர்ந்து நாளை பயான்ல நம்ம பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் ஆல இம்ரான், சூரத்துல் பக்கரா, ஆயத்துல் குர்சி போன்ற இறைவன் கொடுத்த இந்த வசனங்களை ஓதக்கூடியவர்களாக, அதை ஓதக்கூடிய நசீபை ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.